ஏக்நாத் சடங்குகளை அனுசரித்தல் ஒரு வீர ஏக்நாத். ஒரு நாள் குருஜி தியானத்தில் அமர்ந்திருந்தார். ஏக்நாத் வெளியே காவல் காத்துக் கொண்டிருந்தார். அப்போது சிலர் ஓடி வந்தனர். ஏக்நாத்தின் குரு ஜனார்தன் சுவாமியிடம் சிலர் அரண்மனையை தாக்கியதாகச் சொல்ல விரும்பினர். போர் நிலைமைகள் எழுந்தன. அந்தப் போர் ஒரு சிறிய கிளர்ச்சி, அதில் மக்கள் அரியணையை பிடிக்கவோ அல்லது மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தவோ சிறிய தாக்குதல்களை நடத்துகிறார்கள். ஏக்நாத் வெளியே காவல் காத்துக் கொண்டிருந்ததால், அந்த மக்கள் முதலில் ஏக்நாத்திடம் இதைச் சொன்னார்கள். ஆனால் அவர்களை குருவிடம் உள்ளே அனுப்புவதற்குப் பதிலாக, ஏக்நாத், சரி, நான் ஏதாவது செய்கிறேன் என்றார். இதைச் சொல்லி, ஏக்நாத் உள்ளே சென்று ஜனார்தன் சுவாமியின் போர்வீரன் உடையை அணிந்துகொண்டு ஆயுதங்களை எடுத்துக் கொண்டு, அந்த மக்களுக்கு எதிராகப் போருக்குச் சென்றார். சில மணி நேரம் கழித்து, போரில் வெற்றி பெற்று திரும்பி வந்த அவர், அந்த போர்வீரன் உடையை கழற்றிவிட்டு, மீண்டும் அமைதியாக அமர்ந்தார். தியானத்திற்குப் பிறகு குருஜி வெளியே வந்தபோது, ஏக்நாத் அவரிடம் போரைப் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நான் உங்கள் இடத்தில் சண்டையிட்டு வந்திருக்கிறேன் என்று. குருஜி முன்னால் சென்றபோது, அங்குள்ள சூழ்நிலை கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பதையும், சலசலப்பு வித்தியாசமாக இருப்பதையும் கவனித்தார். அவர் யாரையோ என்ன நடந்தது? என்று கேட்டார். பின்னர் அவருக்கு முழு கதையும் சொல்லப்பட்டது. மேலும், நீ தியானத்தில் இருந்ததால், ஏக்நாத் தானே போரை முடித்துவிட்டு வந்திருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டது. மேற்கண்ட சம்பவத்தினால் ஏக்நாத்தின் பக்தியையும் சேவை மனப்பான்மையையும் கண்ட ஜனார்த்தன் சுவாமி, இப்போது ஏக்நாத்துக்குக் கடவுளின் தரிசனத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை புரிந்துகொண்டார். அவர் தனது குரு தத்தாத்ரேய மகாராஜை ஏக்நாத்துக்குக் காட்டி, ஷூல்பஞ்சன் மலையில் சடங்குகளை அனுசரிக்க செய்ய அனுப்பினார். ஏக்நாத் அங்கு சென்று குருவின் கட்டளைப்படி தியானம் செய்தார். அவர் சொன்னது அனைத்தையும் செய்தார். ஷூல்பஞ்சன் மலையில் சடங்குகளை அனுசரித்தல். ஏக்நாத் மகாராஜ் ஷூல்பஞ்சன் மலையில் தியானத்தில் அமர்ந்து நினைவு கூர்வார். அவர் தியானத்தில் மிகவும் தொலைந்து போவார். அவர் தனது உடலை உணரக்கூட முடியாது. ஒரு பாம்பு வந்து அவரது உடலைச் சுற்றி நகரும், ஆனால் அவருக்கு அது தெரியாது. ஏக்நாத் நாள் முழுவதும் தியானத்தில் அமர்ந்த பிறகு ஒவ்வொரு நாளும் மாலையில் எழுந்திருக்கும்போது, அந்த நேரத்தில் ஒரு பால்காரரும் அங்கு வருவார்.
ஏக்நாத்தை பார்த்ததும் பால்காரர் அவர் ஒரு பெரிய துறவி என்பதை புரிந்துகொண்டார். அவர் ஏக்நாத்தை வணங்கி, மகாராஜ், நான் இங்கிருந்து செல்லும் போது ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்கிறேன், உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றார். ஏக்நாத்திடம் அனுமதி பெற்ற பிறகு பால்காரர் ஒவ்வொரு நாளும் அவருக்கு புதிய பால் கொண்டு வரத் தொடங்கினார். அந்த பால்காரரின் தூய நோக்கத்தைக் கண்ட ஏக்நாத்தும் அவர் கொண்டு வந்த பாலை குடிப்பார். உண்மையில் மக்கள் சத்தியத்தின் பாதையில் நடக்கும்போது இதுபோன்ற ஏற்பாடுகள் தானாகவே நடக்கத் தொடங்குகின்றன. இவை அனைத்தும் எப்படி நடக்கின்றன என்பது ஒரு அதிசயம். அதனால்தான் மக்கள் இதுபோன்ற விஷயங்களை அற்புதங்கள் என்று அழைக்கிறார்கள். ஒரு நாள் தனது வழக்கமான நேரத்திற்கு சற்று முன்பு ஏக்நாத் மகாராஜ் தியானத்தில் அமர்ந்திருந்த பாதை வழியாக மாடு மேய்ப்பவர் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஏக்நாத் மகாராஜின் உடலில் ஒரு பாம்பு ஏறியிருப்பதைக் கண்டார். இதைக் கண்ட மாடு மேய்ப்பவர் பயத்தில் அலறினார். ஏக்நாத் மகாராஜ் கண்களை திறந்ததும் பாம்பு அவரது உடலிலிருந்து கீழே இறங்கிச் சென்றது. பாம்பு தனது உடலில் இருந்து இறங்கிச் செல்வதைக் கண்ட ஏக்நாத், அன்று இந்தப் பாம்பின் விஷம் எனக்கு அமிர்தமாக மாற முடியுமானால் நான் கவலைப்பட தேவையில்லை என்று உறுதியாக நம்பினார். அதாவது இந்த சூழ்நிலையிலும் யாராவது என்னை உயிருடன் வைத்திருந்தால், நான் எல்லாவற்றையும் அவரிடம் விட்டுவிட வேண்டும். நீங்கள் சத்திய வார்த்தைகளைக் கேட்டு அனுபவிக்கும்போது, ஓ ஆமாம், இதுதான் சரியாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணருவீர்கள். இது நிகழும்போது அந்த அனுபவத்தை உங்கள் வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்திருப்பீர்கள். நீங்கள் அதை உணர்வுபூர்வமாக நினைவில் வைத்திருக்கவோ அல்லது அதை மீண்டும் மீண்டும் செய்யவோ தேவையில்லை, ஏனென்றால் அது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும். ஏக்நாத் மகாராஜ் அந்த மலைக்கு அனுப்பப்பட்ட காலம் முழுவதும் அங்கேயே தங்கியிருந்தார். சடங்குகளை முடித்த பிறகு அவருக்கு உண்மை தெரியவந்தது. குருஜி ஏற்கனவே சேவை மூலம் அவரை தயார்படுத்தியிருந்தார். இது தவிர ஏக்நாத் ஒரு போரையும் நடத்தினார். இது வஞ்சனைதனத்தை பரப்புபவர்களுக்கு பயப்படாமல் இருக்க அவரை தயார்படுத்தியது. எனவே சந்த் ஏக்நாத் ஒரு துணிச்சலான ஏக்நாத், மகாவீர் ஏக்நாத் என்று கூறலாம். நீங்கள் சேவையில் ஈடுபடும்போது, திடீரென்று யாராவது உங்களுடன் சண்டையிடுவது அல்லது வேலையில் ஒரு தடை ஏற்படுவது போன்ற புதிய சூழ்நிலைகளை, புதிய சம்பவங்களை எதிர்கொள்கிறீர்கள். அத்தகைய சூழ்நிலையில், அந்த சூழ்நிலையை நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்கள் என்பது உங்களை தயார்படுத்துகிறது. அத்தகைய சூழ்நிலைகள் நீங்கள் எங்கு அமைதியாக இருக்க வேண்டும், எங்கு பேச வேண்டும் என்பதை பயிற்றுவிக்கின்றன.
இந்த பயிற்சி உங்கள் தகுதியை அதிகரிக்கிறது. ஏக்நாத் இப்போது தீர்த்த யாத்திரை மேற்கொள்ள தகுதியானவர் என்பதை ஜனார்தன் சுவாமி உறுதியாக நம்பினார். எனவே அவர் ஏக்நாத்துக்கு தீர்த்த யாத்திரை செல்ல அனுமதி வழங்கினார். அடுத்த பதிவில் ஒரு உண்மையான சீடனுக்கு ஏக்நாத் குரு கட்டளையிடும் ஸ்தானம் கேட்கலாம்.